Taste Daily. Taste the Daily.
பாட்டுக்கு ஒரு படகோட்டிம்பாங்க. padagotti படத்தில் பாடல்கள் எட்டு, அத்தனையும் தேன் சொட்டு. ஆனால் இதிலும் ஒரு குறை ஏற்பட இருந்தது. இப்ப எட்டு பாடல்கள் படகோட்டில ஏழு பாடல்களை kavingarvaali எடுத்தாச்சு, படமாக்கியாச்சு, முடிச்சாச்சு. திடீர்னு இன்னும் ஒரு பாட்டு சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏழு பாடல்களையும் எழுதி குவித்தவர் vaali. இந்த படத்துல இன்னும் ஒரே ஒரு பாட்டு, அதை அவற்றே வாங்கிடுவோம் என்று vaali வீட்டுக்கு செல்கிறார்கள். vaaliக்கு கடும் காய்ச்சல். kavingarvaali அந்த எட்டாவது பாட்டு அழகு ஒரு ராகம், அதை தன் காய்ச்சல் காரணம் காட்டி நான் எழுத மாட்டேன், வேற யாராவது எழுதி வாங்கிக்கோங்கன்னு சொன்னா யூனிட்டுக்காரங்க விடுவாங்களா? திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்க, பாட்டுக்கு ஒரு படகோட்டிம்பாங்க. padagotti படத்தில் பாடல்கள் எட்டு, அத்தனையும் தேன் சொட்டு. இசை மெல்லிசை மாமன்னர்கள் இருவரும் இணைந்து எம் எஸ் விஸ்வநாதனும் டி கே ராமமூர்த்தி அவர்களும். இந்த படத்தில் எட்டு பாடல்களையும் வார்த்து கொடுத்தவர் ஒரே கவிஞர். அந்த படத்துல டைட்டில் கார்டுல போடுவாங்க படகோட்டில பாடல்கள் kavingarvaali. வாலிப kavingarvaali தான் எட்டு பாடல்களையும் எழுதி குவித்தார். அத்தனை பாடல்களும் பாடல்கள் எட்டு தேன் சொட்டு. இப்ப கூட நம்ம அப்படி கண்ணு வச்சிருவோமோ, நம்ம காலடி மண்ணத்தான் எடுத்து போடணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை kavingarvaaliக்கு. ஆனால் இதிலும் ஒரு குறை ஏற்பட இருந்தது. அந்த குறையை இயற்கையே நிவர்த்தி செய்தது. என்னன்னா, இப்ப எட்டு பாடல்கள் படகோட்டில ஏழு பாடல்களை kavingarvaali எடுத்தாச்சு, படமாக்கியாச்சு, முடிச்சாச்சு. திடீர்னு இன்னும் ஒரு பாட்டு சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. Director T Prakash Rao, Padagotti, Saravana films, G N Velumani தயாரிப்பாளர், அதனுடைய கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர், படகோட்டியினுடைய கதையிலாக அத்தனை பேரும் சேர்ந்து இதுல இன்னும் ஒரு பாட்டு வைக்கணும். எந்த இடத்துல பாட்டு வைக்கணும்? வில்லன் நடிகர் நம்பியார், இவரு தனக்கு ஒரு ஆசை நாயகி ஒருத்தர் இருக்கார். அந்த ஆசை நாயகி வில்லன் நடிகர் நம்பியார் முன்பு ஆடி பாடும்போது நம்பியாருக்கு எம்ஜிஆருக்கு காதலியாக வரக்கூடிய சரோஜாதேவி மீது ஒரு ஒரு கவனம். அதனால இந்த ஆசை நாயகி ஆடி பாடும்போது நம்பியார் மதுபோதையில் ஆடுவது ஆசை நாயகி அல்ல என்று அந்த இடத்தில் சரோஜாதேவியை நினைத்து பார்க்க வேண்டும். இதுதான் காட்சிக்கான சூழல்.
இதற்கு ஒரு பாட்டு வேண்டும், இப்படி ஒன்று வைத்தால் தான் நன்றாக இருக்கும். ஏற்கனவே ஏழு பாடல்கள் நடந்து முடிந்தாகிவிட்டது, இன்னும் ஒரு பாடல், இது எட்டாவது பாடல் வேண்டும் என்று கடைசியாக தீர்மானம் செய்கிறார்கள். உடனே ஏழு பாடல்களையும் எழுதி குவித்தவர் vaali. இந்த படத்துல என்ன ஒரே ஒரு பாட்டு, அதை அவற்றே வாங்கிடுவோம் என்று vaali வீட்டுக்கு செல்கிறார்கள். vaaliக்கு கடும் காய்ச்சல், காய்ச்சல் கொதிக்கிறது. எவ்வளவு காய்ச்சல் அடித்தால் நெற்றியில் ஐஸ் கட்டியை வைப்பார்கள், ஐஸ் துணியை வைப்பார்கள் என்கின்ற நிலை என்றால் அப்போ vaaliக்கு எவ்வளவு காய்ச்சல். இந்த காய்ச்சல்ல போய் உடனே பாட்டு வேணும் இருக்காங்க. சிச்சுவேஷன், அந்த நம்பியார் தன் ஆசை நாயகி ஆடும் போது சரோஜா தேவியை நினைத்து பார்ப்பது, அப்படி ஒரு ரொமான்ஸ் மூடுல. இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு அந்த காலத்துல ஒரு கிளப் டான்ஸ் மாதிரி. இப்போ vaali, எங்க என் நிலைமையை பாத்தீங்களா, நானே கொடும் காய்ச்சல்ல இருக்கேன், பாட்டு கேட்குறீங்க, இதுல உடனே வேற கேட்குறீங்க, அதுலயும் நீங்க கேட்கறது ஒரு ஒரு ரொமான்ஸ் சிச்சுவேஷன், ஒரு கிளப் டான்ஸ் மாதிரி, அது கொஞ்சம் கிளாமரா இருக்கணும், அது மனநிலையும் உடல்நிலையும் உற்சாகமா இருக்கும் போதும் அது வரும். என்னங்க இப்படி கேட்குறீங்கன்னா, ஐயோ இல்ல, படத்துக்கு சீக்கிரம் தேவைப்படுது, இதை சீக்கிரமா ரெக்கார்ட் பண்ணி உடனே அதை படமாக்கி அதை படத்தோட இணைக்கணும், இனிமே கால நேரம் இல்ல, vaali என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அப்ப vaali சொல்லியிருக்காரு, ஏங்க தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இந்த ஒரு பாட்டையாவது வேற யாரையாவது எழுத சொல்லுங்கன்னு சொல்ல யூனிட்ல உள்ளவங்களுக்கு அது பிடிக்கல. vaali அவர்களே, padagottil இதுவரைக்கும் ஏழு பாடல்கள், ஏழு பாட்டும் நல்லா வந்திருக்கு, நீங்க தான் எழுதி கொடுத்திருக்கீங்க. இதுல எட்டாவது ஒரு பாட்டை இன்னொரு கவிஞர் கொண்டாந்து மிக்ஸ் பண்ணா அது உங்க பேருக்கு தான் களங்கம். படத்துல டைட்டில் கார்டு போடும்போது பாடல்கள் எட்டு தேன் சொட்டு, முழு பாடல் அனைத்து பாடல்களையும் வாரி வழங்கியவர், பாடல்கள் vaaliன்னு ஒரே எழுத்து தான் வரணும். தயவு செய்து என்ன செய்வீங்களோ தெரியாது, இன்னைக்குள்ள என்ன காய்ச்சலா இருந்தாலும் சரி ரெண்டு மாத்திரை மருந்து முழுங்கி எங்களுக்கு பாட்டை இன்னைக்கே கொடுங்கன்னு இருக்காங்க. எப்படி இருக்கும் பாருங்க இந்த சிச்சுவேஷன்ல. vaali அந்த கொதிக்கின்ற காய்ச்சல் சிச்சுவேஷன்லையும் படப்பிடிப்பு குழுவினர்கள் அன்பாகவும் பாசத்தோடும் நேசத்தோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதால் காகிதத்தை எடுக்கிறார், எழுதுகோலை எடுக்கிறார். கொடும் காய்ச்சலில் அவர் எழுதிய பாடல்தான் அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம். அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? அப்படியே நம்பியார் அந்த மது போதையில முகத்துல அப்படி ரெட் லைட் அடிப்பாங்க. நம்பியார் முன்னாடி ஒரு ஸ்டூல் அப்படி எந்திரிச்சு ரெண்டு அப்படி ஆடும். இவர் அந்த ஆசையை நாயகியை பார்ப்பாரு. பாட்டுக்கு இடையில இடையில அது சரோஜாதேவி மாதிரியே தெரியும். சரோஜாதேவின்னு தெரிஞ்சோன்னு அவர் பிடிக்க போவாரு. அப்படி ஆசை நாயகியா காட்சி மாறும். இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம். மெல்லிசை மாமன்னர்கள் அருமையா பாட்டு போட்டு கொடுத்தாங்க, பிரமாதமா போட்டு கொடுத்தாங்க.
அப்படி அந்த பாட்டு பாடுறதுக்கும் அந்த காட்சிக்கும் நம்பியார் கேரக்டர் என்னங்கிறது தெரியும். ரெண்டாவது, நம்பியாருக்கு ஆசை நாயகியா வரக்கூடிய கதாபாத்திரத்திற்கு தனக்கு மணவாளனா வர வேண்டிய நம்பியார் தன்னை விரும்பாமல் சரோஜாதேவியை நேசிக்கிறாங்க கூடிய இந்த சஸ்பென்ஸ் உடையிற நேரம். அதனாலதான் நம்பியாரை ஆதரிக்க வேண்டிய ஆசை நாயகி சரோஜாதேவிக்கு ஹெல்ப் பண்ண போகக்கூடிய அளவுக்கு திரைக்கதை மாறும். அப்ப அந்த பாடல் எப்படி அமையணும்? அந்த கொடும் காய்ச்சலிலும் kavingarvaali எழுதி கொடுத்த பாடல் அது. அந்த பாட்டு உடனே ஒலிப்பதிவு கூடத்தில் பாடல் பதிவு செய்யப்பட்டு உடனே ஷூட்டிங், உடனே அந்த padagotti பிரிண்ட்ல இணைக்கப்படுது, உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகுது. படகோட்டியினுடைய வெற்றி அளப்பரிய வெற்றி, மாபெரும் வெற்றி. அதிலும் padagotti என்றால் பாடல்களுக்கென்று தனிப்பட்ட வரவேற்பு. அதுல ஒவ்வொரு பாடலையும் kavingarvaali பார்த்து பார்த்து எழுதியிருப்பாரு. ஒரு காதல் பாடல் என்றால், ஒரு இளமை காதல் பாடல் என்றால் இனிமே இதுக்கு மேல இளமையான காதல் பாடல் வராது எனும் அளவிற்கு தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன். இதுக்கு மேல ஒரு காதல் பாட்டு இனிமே வராது. இந்த பாட்டை படகோட்டிக்கு எழுதி கொடுத்திருக்காரு vaali. அப்புறம் தரை மேல் பிறக்க வைத்தான், அந்த பாட்டு முழுக்க முழுக்க மீனவர்களுடைய வாழ்வு சூழலை அப்படியே பாட்டுல படம் பிடிச்சு காட்ட, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. விஸ்வநாதன் ராமமூர்த்தியுடைய இசை, வாலிப கவிஞர் பாட்டு. உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டே எம்ஜிஆர் அந்த தப்பு அடிச்சிட்டு பாடுற விதம், இப்படி ஒரு பாட்டு. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது செல்ல மாட்டாயோ. ரெண்டு காதலர்களும் வேற வேற இடத்துல பிரிஞ்சிருக்காங்க, வெள்ளலைய தூது விடுவதாக அப்படி ஒரு பாட்டு. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கம்யூனிசம் கம்யூனிசம், பொது உடைமை பொது உடைமைன்னு பேசுறமே, இந்த கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் பாட்டை ஒரு முறை ஃபுல்லா கேட்டு பாருங்க. இந்த உலகத்துல பொது உடைமை சிந்தனையை இதுவரை வேறு எவரும் சொல்லாத அளவிற்கு ஒரு பாமரனும் புரியும் வண்ணம் எளிமையாக, இனிமையாக, அழுத்தமாக, ஆழமாக சொல்லி இருக்கிறார் kavingarvaali. அதை எம்ஜிஆர் அப்படி டிஎம்எஸ் குரல் எடுத்து அந்த மீன் வலையை கழுத்துல அப்படி போட்டு எம்ஜிஆர் அப்படி அனாயசா பாடி வரும்போது, இதுதான்டா பொது உடைமை, இதுதான்டா பொது உடைமை சித்தாந்தம். அப்படி ஒரு பாட்டு. என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி, அப்படி ஒரு பாட்டு. எங்க எம்ஜிஆரை நினைத்து கொண்டு கதாநாயகி அப்படியே தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அனைத்தாலும் பாடக்கூடிய பாட்டாக அப்படி ஒரு பாட்டு. இப்படி படகோட்டியில ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சரித்திரம் படைக்கிற பாட்டாக அமைந்த பிறகு kavingarvaali அந்த எட்டாவது பாட்டு அழகு ஒரு ராகம், அதை தன் காய்ச்சல் காரணம் காட்டி நான் எழுத மாட்டேன் வேற யாராவது எழுதி வாங்கிக்கோங்கன்னு சொன்னா யூனிட்டுக்காரங்க விடுவாங்களா? எந்த அளவிற்கு vaali மீது அந்த டைரக்டர் டி பிரகாஷ் ராவ், அந்த படத்திற்கு வசனகர்த்தா யாரு? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வசனம் எழுதிய சக்தி டி கே கிருஷ்ணசாமி. padagotti படத்திற்கு காமெடிக்கு வசனம் எழுதியவர் யாரு? திரை வசனத்திலகம் ஏ எல் ராகவன். மெல்லிசை மாமன்னர்கள் M S V T K R, கதாநாயகன் எம்ஜிஆர். இவங்கெல்லாம் இன்னும் ஒரு பாட்டை vaali எழுதாம வேற ஒருத்தர் எழுத விட்டுருவாங்களா? அப்படி வேற ஒருத்தர் எழுதுனா இந்த கம்ப்ளீஷன் கிடைக்குமா? அப்படியெல்லாம் பல சரித்திரங்கள் ஒவ்வொரு படத்துக்குள்ளும் ஒவ்வொரு பாடலுக்குள்ளும் உள்ளே உறைந்திருக்கிறது என்பதை உணர இப்ப padagotti படத்துல அந்த அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம், அந்த பாடலை பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல? அதுக்காகவே அந்த படத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல? ஆம், படகோட்டியை பற்றி இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். padagotti பாடல்களை பற்றி இன்னும் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் பொழிந்து கொண்டே இருக்கலாம். அந்த பாடல் மழையில் நனைந்து கொண்டே இருக்கலாம். நன்றியுடன் உங்கள் தோழர் L V Adhavan.